நம்ம டாக்டர் ஐஸ்வர்யாஸ் நேச்சர் கியூர் சென்டர்ல என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் சீரீஸ்ல பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது sauna bath. இதுல காயில் ஹீட்டப் ஆகுறது மூலியமா ட்ரை ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம பாடியில ஸ்வெட்டிங்கை வந்து காஸ் பண்ணுது. ஆஸ்துமா, சிஓபிடி, லங் கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டா இருக்கும். ஸோ நம்ம பாடியில இருக்கிற தேவையில்லாத கழிவு நீர்களை வந்து வெளியேற்றத்திற்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவதா எடுத்துக்கிட்டோம்னா ஸ்கின் கண்டிஷன்ஸ். நம்ம பாடியில இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸை வந்து ஷெட் பண்றதுக்கு இது வந்து ஒரு சிறந்த ட்ரீட்மெண்ட்டா இருக்கும். ஸோ சொரியாசிஸ், எக்ஸிமா இல்ல ஜென்ரல் அலர்ஜி கண்டிஷன்ஸ் எதுவா இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இல்ல ஸ்டபர்ன் ஃபேட் இருக்கு அப்படின்னா நீங்க sauna bath ரெகுலரா எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஜென்ரலா வந்து பெயின் கண்டிஷன்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து ஜென்ரல் ரெஜுவினேஷனுக்காக ஒரு டயர்ட்னஸ் ரிலீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி கண்டிஷன்லயும் நம்ம sauna bath எடுத்துட்டு வரலாம். ஏன்னா பிபி இருக்கிறவங்க, ரொம்ப வயசானவங்க, பிரெக்னன்சி டைம் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல இதை அவாய்ட் பண்றது நல்லது. இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்க ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. For more such naturopathy content நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.